இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
மைக்கில் தான்ப்பா கேட்க முடியும். வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆடியன்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. படத்தை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நாங்கள் நாங்கள் பண்ண பண்ண ஆ நீங்கள் படத்தை என்ஜாய் பண்ணீங்களா? ஏன் வாய் திறக்க மாட்டீங்க? படம் பார்க்கலையா? மூணு மணிக்கு தானே. Thank you thank you. பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் நாங்கள் படம் எங்கள் படமாக பண்ணிட்டோம், அது உங்களுக்கு பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் review சொல்லுங்கள். நாங்கள் போய் இல்லை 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 இதை பற்றியா எங்கே யார் பண்ணி ப்ரொடக்ஷன் கம்பெனியா? ஹீரோலாம் கிடையாதுங்க. ரெண்டு நண்பர்களுக்கு வாக்கு சொல்லியிருந்தோம், தர்மபிரபுவும் கூர்காவும் ரெண்டு பேருக்கு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் எல்லாமே நான் காமெடி தான் நான் பண்ணுவேன். அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, அந்த தகுதி கிடையாது. இது வந்து எமன்ன்றதுனால யார் வேணாலும் பண்ணலாம். அது நமக்கு ஒரு அமைப்பு கிடைச்சிது, அதனால் இதை நாங்கள் ஜாலியாக பண்ணிட்டோம். அடுத்து வர்றது எல்லாமே நான் காமெடி படங்கள் தான் நான் பண்ணுவேன். நான் ஹீரோ அதுமாதிரி லீடு எதுவும் பண்ண மாட்டேன். நிறைய படங்கள் இருக்குது வெயிட்டிங், அதனால் நான் பண்ணணும்.
ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா?
நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என்னென்னா ஒரு லோக்கல் எமனாக இருந்தால் எப்படி இருக்கும் சில இடங்களில், அது எனக்கு தெரியாதுங்க. எடிட்டரும் டைரக்டரும் பார்த்துக்குவாங்க, அதை நீங்கள் அவங்கக்கிட்ட கேளுங்க. நான் வந்து இல்லை சார், அது எனக்கு தெரில சார், அதை பற்றி இன்னும் எனக்கு தெரில. ஆமாம், அது வேணும்னே கேட்டிருக்காங்க போயிட்டு
பின்னாடி ஆர்சிக்கு தான் சொல்லி விட்றான்.
பாருங்க. அது தெரிலங்க, தெரியல. அது அமைஞ்சால் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். வந்து அது ஏன்னா என் வேலை, இப்போ எனக்கு வேலை கொடுத்தாங்கன்னா நான் கண்டிப்பாக பண்ண போகிறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்க. வேறு என்ன கேட்கணுமா? அதெல்லாம் நான் சொல்ல முடியாதுப்பா. அவர் முருகதாஸுக்கு இன்னும் சாருக்கே தெரியாது. ஏன்னா ஷார்ட் போய் போயிட்டுருக்கு, நிறைய ஷெடியூல் போயிட்டுருக்கு. Thank you, ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த நாலு பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.